நரேன் பள்ளியிலும் விளையாட்டிலும். ஆறு வயதான போது நரேன் கல்வி கற்கத் தொடங்கினான். அவனுடைய பெற்றோர்கள் அவனுக்கு வீட்டிலேயே கற்பிக்க ஓர் ஆசிரியரை நியமித்தனர். எனவே அவன் தொடக்க கல்வி கற்க பள்ளி செல்லவில்லை. படிக்கவும் எழுதவும் அந்த ஆசிரியரிடம் அவன் வெகு விரைவில் கற்றான். நினைவாற்றல் பெரிதும் உள்ளவனாக அவன் விளங்கினான். பாடங்களை ஆசிரியர் ஒருமுறை படித்தால் போதும், அவற்றின் பொருளை அவன் அறிந்து கொள்வான். ஏழு வயது ஆனபோது நரேன் நகர பள்ளிக்கு அனுப்பப்பட்டான். பண்டித ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகரால் தொடங்கப்பட்ட பள்ளி அது. அறிவு கூர்மையுள்ள நரேன் விரைவில் பாடங்களை கற்று சிறந்த மாணவனாக விளங்கினான். பிற மாணவர்களுக்கு தலைவனானான். நரேன் விளையாட்டுகளை மிகவும் விரும்பினான். மதிய உணவை அவசர அவசரமாக விழுங்கிவிட்டு விளையாட்டு மைதானத்திற்கு முதல் ஆளாய் போய் நிற்பான். எம்பி குதிப்பது, ஓட்டம், மல்யுத்தம், கோலி இவை நரேனுக்கு பிடித்த விளையாட்டுகள். புத்திசாலியான நரேன் புது புது விளையாட்டுகளை தானே கண்டுபிடிக்கவும் செய்வான். விஷமக்கார நரேன் சில சமயம் வகுப்பறையையே விளையாட்டு மைதானமாக்கி விடுவான். வகுப்பில் ஆசிரியர் இருக்கும்போதே பிற மாணவர்களிடம் பேசுவான். கதைகள் கூட கூறுவான். ஒரு நாள் ஆசிரியர் அதை கவனித்து விட்டார். அவர்களை பார்த்து தான் நடத்திய பாடத்தை திரும்ப கூறுமாறு சொன்னார். மற்றவர்கள் மௌனமாக இருக்க நரேன் மட்டும் பாடத்தை அப்படியே திரும்ப கூறினான். நண்பர்களுடன் பேசும்போதே பாடத்தையும் கவனிக்க நரேனுக்கு முடிந்தது. பாடத்தை பற்றி ஆசிரியர் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் சரியான விடையளித்தான் அவன். நான் பாடம் நடத்தும்போது பேசிக் கொண்டிருந்தது யார் என அவர் கேட்டார். மாணவர்கள் நரேனையே சுட்டிக்காட்டினர். நரேன் தான் எல்லா கேள்விகளுக்கும் விடையளித்தானே. மாணவர்கள் உண்மையை மறைப்பதாக நினைத்த ஆசிரியர் நரேனை தவிர அனைவருக்கும் எழுந்து நிற்கும்படி தண்டனை அளித்தார். ஆனால் நரேனும் அவர்களுடன் நின்றான். ஆசிரியர் அவன் நிற்க தேவையில்லை என்று கூறினார். ஐயா, நான் தான் வகுப்பில் பேசியவன், நான் கட்டாயம் நிற்க வேண்டும் என்று கூறி தொடர்ந்து நின்று தண்டனையை அனுபவித்தான் நரேன். எப்போதும் ராஜ கம்பீரத்துடன் விழுங் விளங்கும் நரேனுக்கு அரச தர்பார் விளையாட்டு மிகவும் பிடிக்கும். தோட்டத்திலிருந்து பூஜையறை வரை செல்லும் படிக்கட்டுகள் தான் அரசனின் சிம்மாசன படிக்கட்டுகள். நரேன் மேல்படியில் அரசனாக அமர்ந்து மந்திரிகளையும் பிரதானிகளையும் நியமிப்பான். ஒரு சிறுவன் பிரதம மந்திரி, இன்னொருவன் படைத்தலைவன், சிலர் அரசு அலுவலர்கள், சிலர் கப்பம் கட்டும் சிற்று அரசர்கள்.
படிக்கட்டில் அவரவர் பதவிக்கேற்ப ஆசனங்கள். தர்பார் ஆரம்பமாகிவிடும். அரசனிடமிருந்து ஆணைகள் பிறக்கும். புரட்சிகள் ஒடுக்கப்படும். வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்படும். அது மட்டுமல்ல, அரசாணைக்கு அனைவரும் கட்டுப்பட்டாக வேண்டும். எதிர்ப்பவர் கடும் தண்டனைக்கு உட்படுவர். தப்பிச் செல்ல முயற்சித்தால் அவ்வளவுதான். அரசனின் படை வீரர்கள் அவனை சுற்றி வீடு முழுவதும் துரத்தி பலத்த ஆரவாரத்துடன் கைது செய்து கொண்டு வருவார்கள். விசாரணை, தீர்ப்பு, தர்பார் தொடரும். நரேனுக்கு எல்லா மிருகங்களையும் பிடிக்கும். தன் வீட்டு பசுமாட்டுடன் விளையாடுவது மிகவும் பிடிக்கும். அவனுடைய வளர்ப்பு மிருகங்கள் மற்றும் பறவைகளின் பட்டியல் ஒரு குரங்கு, ஓர் ஆடு, ஒரு மயில், சில புறாக்கள், இரண்டு கினியா பன்றிகள் என்று மிக நீளமானது. கோச்சு வண்டி ஓட்டுபவரும் நரேனும் நெருங்கிய நண்பர்கள். நரேன் அவரோடு அமர்ந்து நட்புடன் பேசிக் கொண்டிருப்பான். பெரிய தலைப்பாகை அணிந்து சவுக்கை சுழற்றியபடி வண்டியில் உட்கார்ந்திருக்கும் கோச்சு வண்டிக்காரர் நரேனை பொறுத்தவரை மிகவும் பெரிய மனிதர். தான் பெரியவன் ஆனதும் கோச்சு வண்டி ஓட்டுநராக போவதாக அவன் அடிக்கடி கூறுவான். நரேன் பல விளையாட்டுகளை முயன்று ஒரு கை பார்த்திருக்கிறான். சமைப்பது மட்டும் விலக்கா என்ன? ஒரு முறை காய்கறிகள், மசாலா இவையெல்லாம் வாங்கி வந்து விதவிதமான உணவுகளை சமைத்திருந்தான். சும்மா சொல்லக்கூடாது, நரேன் நல்ல சமையல்காரன் என்று அவை நிரூபித்தன. மற்றொரு முறை நண்பர்களை சேர்த்து கொண்டு சில நாடகங்கள் தயாரித்து நடித்தான். அதன் பின்னர் உடற்பயிற்சியில் ஆர்வம் கொண்டான். முதலில் தன் வீட்டு முகப்பிலேயே ஓர் உடற்பயிற்சி கூடம் அமைத்தான். பின்னர் வேறொரு பயிற்சி கூடத்தில் சேர்ந்து பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். வேலி கட்டுதல், சிலம்பாட்டம், குத்துச்சண்டை என்ற எதையும் விடவில்லை அவன். நரேனும் நண்பர்களும் ஒரு முறை பெரிய ட்ரப்பீஸ் என்னும் உடற்பயிற்சி கருவியை பயிற்சி கூடத்தில் பொருத்த முயற்சி செய்து கொண்டிருந்தனர். சிறுவர்களுக்கு அது சிறிது கடினமான வேலையாக இருந்தது. சுற்றி நின்று பலர் வேடிக்கை பார்த்தார்களே தவிர யாரும் உதவ முன்வரவில்லை. கூட்டத்தில் பலசாலியான ஓர் ஆங்கில மாலுமி இருப்பதை கண்டான் நரேன். ஓடிச் சென்று அவரிடம் உதவி கேட்டான். மாலுமி ஒப்புக்கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்தார்.
திடீரென்று ட்ரப்பீஸ் நழுவி கீழே விழுந்தது. அடடா, உதவி செய்ய வந்த மாலுமியின் தலையில் விழுந்து விட்டதே! மாலுமி மயங்கி தரையில் சரிந்தார். ஆங்கில மாலுமி இறந்து விட்டார் என்றெண்ணி மொத்த கூட்டமும் ஓடிவிட்டது. ஆனால் நரேன் பயந்து ஓடவில்லை. அவனுடன் ஓரிரு நண்பர்களும் இருந்தனர். நரேன் தன் வேட்டியை சிறிது கிழித்தான். மாலுமியின் நெற்றியை சுற்றி இரத்தப்போக்கு நிற்கும்படி இறுக்கி கட்டினான். அவருடைய முகத்தில் தண்ணீர் தெளித்து லேசாக விசிற ஆரம்பித்தான். சிறிது நேரத்தில் மாலுமி மயக்கம் தெளிந்து கண் விழித்தார். நரேனும் நண்பர்களும் அவரை கைத்தாங்களாக பக்கத்தில் இருந்த பள்ளி கட்டிடத்திற்கு அழைத்துச் சென்று ஓய்வெடுக்க வைத்தனர். பின் மருத்துவரை அழைத்தனர். ஒரு வாரத்தில் குணமடைந்த மாலுமி தன் இருப்பிடம் சென்றார். அதற்குள் தன் நண்பர்களிடமிருந்து சிறிது பணம் சேகரித்து அவருக்கு கொடுத்தான் நரேன்.